இன்றைய தலைப்புச் செய்திகள். மீண்டும் சிங்கள அரசை குறிவைக்குமா கனடா? எச்சரிக்கையுடன் இருக்கும் இலங்கை. வீடொன்றுக்குள் 2 பெண்களின் சடலங்கள் மீட்பு. ஊழல் வழக்கில் சிக்கிய மாலைதீவு அதிபர் பதவி விலகுமாறு எதிர்க்கட்சிகள் முழக்கம். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், பலர் காயம். மைத்ரிக்கு எதிரான தடைக்கால உத்தரவு தொடர்ந்தும் நீடிப்பு. இலங்கையின் போர் வெற்றியை நினைவு கூறும் சமயத்தில் கனடா தலைவர்கள் கொண்டு வரும் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று இலங்கையின் ராஜதந்திர வட்டாரம் தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் இலங்கையில் போர் வெற்றியை நினைவு கூறுதல் தொடர்பான கலந்துரையாடல்களின் போதே இந்த விடயம் தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இலங்கை மீது இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர மோதலை தூண்டியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இலங்கை கனேடிய தூதுவரை வரவழைத்தது. இந்த விடயத்தில் இதற்கு முன்னர் இலங்கை எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் இம்முறையும் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மீண்டும் இடம்பெறுமா என்பதை உறுதிப்படுத்த இலங்கை அரசாங்கம் ஆர்வமாக உள்ளதாக ராஜதந்திர வட்டாரம் தெரிவித்துள்ளது. போரின் போது இலங்கையில் நடந்த சம்பவங்கள் இனப்படுகொலைக்கு சமனானவை அல்ல என்று கனேடிய கூட்டாட்சி அரசாங்கம் முடிவு செய்திருந்தாலும் கனேடிய தலைவர்கள் இத்தகைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர் என்பது மறுக்க முடியாத உண்மை என்றும் அவர்கள் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். களுத்துறை இசுரு உயன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று இரவு 2 வயோதிப பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இருவரது சடலங்களும் சிதைந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் இருவரும் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். வீட்டில் இருந்து கடும் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. களுத்துறை குற்றப்புலனாய்வு ஆய்வக அதிகாரிகள் நீதவான் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாலைதீவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு 2018 ஊழல் செய்ததாக அறிக்கை கசிந்ததால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாலைதீவின் அதிபராக சீன சார்புடையவராக இருக்கும் முகமது மொய்சு பதவி வகித்து வரும் நிலையில் அந்நாட்டின் மஜ்லிஸ் எனப்படும் நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாலைதீவு அதிபர் முகமது மொய்சு கடந்த 2018ஆம் ஆண்டு ஊழலில் ஈடுபட்டதாக நிதி புலனாய்வு அமைப்பு மற்றும் மாலைதீவு காவல்துறை இணைந்து தயாரித்ததாக கூறப்படும் அறிக்கை அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளியானது.
அந்த அறிக்கையில் மாலைதீவு அதிபர் முய்சுவின் தனிப்பட்ட வங்கிக் கணக்கிற்கு நடந்த பணப்பரிமாற்றங்களில் முறைகேடுகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. நிதி ஆதாரத்தை மறைக்க தனியார் நிறுவனங்களை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளான மாலைதீவு ஜனநாயக கட்சி மற்றும் மக்கள் தேசிய முன்னணி ஆகியவை இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அதிபர் முய்சுவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகளை அதிபர் முகமது முய்சு மறுத்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 5 ஆண்டுகள் எதிர்க்கட்சிகள் தான் ஆட்சியில் இருந்தன. நான் தவறு செய்திருந்தால் அப்போதே வெளிச்சத்திற்கு வந்திருக்கும். என் மீது எந்த தவறையும் அவர்களால் கூற முடியாது. முன்னர் மேயர் மற்றும் அதிபர் தேர்தலின் போதும் இதே குற்றச்சாட்டை கிளப்பினர். இதை எவ்வளவு காலத்திற்கு பேசினாலும் என் மீது பழி சுமத்த உங்களால் முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானின் மேற்கே கியூசு மற்றும் ஷிகோகு தீவுகளை பிரிக்கக்கூடிய பகுதியில் நேற்றிரவு 11:14 மணியளவில் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தினால் 8 பேர் காயமடைந்துள்ளனர். எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள இகாடா எரிசக்தி உலை வழக்கம் போல் செயற்படுவதாக அந்நாட்டின் அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக வேறு என்ன பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்பது பற்றி ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் உவாஜி மாநகரில் 12 இடங்களில் பொதுமக்கள் பயன்படுத்தும் தண்ணீர் குழாய்களில் வெடிப்பு ஏற்பட்டது. அத்துடன் எஹிம் பகுதியில் ஒசு நகரில் ஏற்பட்ட நிலச்சரிவினால் வீதியில் பாறைகள் உருண்டோடியதுடன் வாகன போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜப்பானில் 1500 வரையான நிலநடுக்கங்கள் உணரப்படுகின்றதுடன் அவற்றில் பல நிலநடுக்கங்கள் லேசான அளவிலேயே இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு மைத்ரிபால சிறிசேனவிற்கு எதிராக விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு தொடர்பான வழக்கு இன்று நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்ட நிலையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்த மனு ஒன்றின் அடிப்படையில் முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு எதிராக இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் மைத்ரிபால சிறிசேன அதிபர் பதவியில் இருந்து விலகிய போதிலும் கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பது சட்டத்திற்கு முரணானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபணை முன்வைக்கப்பட்டுள்ளது. கட்சி யாப்பிற்கமையவே அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுட்டிக்காட்டியுள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். மேலும் இன்று இடம்பெறவுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு கூட்டத்தின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானம் தொடர்பிலும் மற்றும் அதற்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள ஆட்சேபனை குறித்தும் ஆராயப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.